உலகெங்கும் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது கூகுளில் வந்து copyright இல்லாத வீடியோஸ் வந்து எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் நீங்கள் தமிழ் டெக் மேகசினுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரியான பல டெக் வீடியோஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். கூகுளில் வந்து copyright இல்லாத வீடியோஸ் எப்படி எடுக்குது அப்படின்னு தான் இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து நம்ம copyright உள்ள வீடியோக்களை வந்து நம்ம எடுக்கலாம். பட் அதை வந்து நம்மளோட பர்சனல் யூஸ்க்காகவோ அல்லது வந்து டெஸ்க்டாப் வால்பேப்பராகவோ இல்லை பேக்ரவுண்டாகவோ யூஸ் பண்ணிக்க முடியுமே தவிர நம்முடைய வெப்சைட்லேயோ அல்லது வந்து யூடியூப் போன்ற மானிட்டைஸ் பண்ண வீடியோக்குள்ளேயோ நம்ம வந்து பயன்படுத்த முடியாது. அப்படி நீங்கள் பயன்படுத்துறதா இருந்தால் copyright இஷ்யூஸ் கண்டிப்பாக வரும். இதை எப்படி தடுக்கிறது, ஃப்ரீ இமேஜ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றது இன்றைக்கி வீடியோக்குள்ளே பார்க்கலாம். உதாரணத்துக்கு இப்போ நான் கூகுளில் போய்ட்டு தாஜ்மஹால் அப்படின்னு டைப் பண்ணுறேன். தாஜ்மஹால் அப்படின்னு நான் டைப் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அது ரிலேட்டடான நிறைய images வந்து எனக்கு வந்து ஓப்பன் ஆகுது. இந்த images எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து copyright வாங்கின images. ஸோ இந்த images வந்து உங்களுடைய வெப்சைட்டுக்காகவோ அல்லது வந்து மற்ற மானிட்டைஸ் பண்ண வீடியோக்களுக்கோ பிளாகருக்கோ இது மாதிரியான விஷயங்களுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்த முடியாது. அப்படி நீங்கள் பயன்படுத்துறதா இருந்தால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து copyright இஷ்யூஸ் கண்டிப்பாக வரும். ஸோ வந்து copyright எல்லா வீடியோஸ் images வந்து எப்படி நம்ம ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல டூல்ஸ் போங்க. டூல்ஸ் போயிட்டு பார்த்தீங்கன்னா மூணாவது லேபிள் ஃபார் யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ண உடனே இது தாஜ்மஹால் ரிலேட்டடான நிறைய images வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இந்த images வந்து நீங்கள் சேவ் பண்ணி இந்த images வந்து உங்களுக்கு பிளாகருக்காகவோ அல்லது வந்து உங்களோட வீடியோஸ்க்காகவோ இல்லை மற்ற மானிட்டைஸ் பண்ண விஷயங்களுக்காகவோ நீங்கள் வந்து பயன்படுத்த முடியும். ஸோ வெப்சைட்டுக்காகவும் நீங்கள் வந்து images வந்து நீங்கள் பயன்படுத்த முடியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற 4 ஆப்ஷன் இருக்குது. இந்த 4 ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது இதில் வந்து copyrighted ரிலேட்டடான இஷ்யூ. ஸோ வந்து இதை வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இந்த இரண்டாவது மூன்றாவது ஆப்ஷன் மட்டும் தான் நீங்கள் பயன்படுத்த முடியும், லேபிள் ஃபார் யூஸ். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்னும் டெக் சம்மந்தமான நிறைய ரிலேட்டடான வீடியோஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.